அயோத்தி அரண்மனையின் பச்சை பசேல் தோட்டங்களில் சூரியனின் பொற்கதிர்கள் பொலிவு தந்து விளையாடின. அந்த ஒளியில் தங்கம் பூசியது போல மின்னியிருந்தனர் இளைய இளவரசர்கள் ராமனும் லட்சுமணனும். அவர்களது சிறிய கைகளில் மரத்தால் செய்யப்பட்ட வில்லும் அம்பும். சிரித்துக்கொண்டே மலர்களால் தொங்கவிட்ட சிறிய இலக்கை நோக்கி பயிற்சி செய்தனர். பறவைகள் கிளைத்தன, வண்ணத்துப் பூச்சிகள் அசைந்தன, புல்லாங்குழல் இசை காற்றில் மிதந்தது. அப்போது குரு வசிஷ்டர் மெதுவாக வந்து, அம்பு விடுவது எளிது இல்லை, கவனம் மற்றும் அமைதி வேண்டும் என்று புன்னகையுடன் சொல்லினார். ராமன் கவனமாக கேட்டார். லட்சுமணன் அதைக் கேட்டு அசர்ந்த கண்களுடன் பார்த்தான். குருவின் வார்த்தைகள் அவர்களின் உள்ளத்தில் விதையாக விழுந்தன. ஒருநாள் லட்சுமணனின் வில்லில் நூல் கட்ட முடியாமல் அவன் போராடிக் கொண்டிருந்தான். ராமன் அருகே வந்து சிரித்தபடி, இதைப் பிடி, நான் உதவுகிறேன் என்று மெதுவாக அவனை கற்றுக் கொடுத்தான். அந்த அன்பான காட்சியை பார்த்து பக்கத்திலிருந்த மயில் தன் இறகுகளை விரித்துக் கொண்டது. முழு தோட்டமும் மகிழ்ச்சியில் நெகிழ்ந்தது. மற்றொரு காலை இருவரும் குளத்தருகே ஓடி விளையாடினர். நீர்த்துளிகள் அவர்கள் முகத்தில் விழ, அவர்கள் சிரிப்பால் வானமே மழை போல் ஒலித்தது. அருகில் வசிஷ்டர் பார்த்துக் கொண்டு, இதுதான் குழந்தையின் நற்பண்பு, சிரிப்பு, அன்பு, நன்மை என்று மனதில் நினைத்தார். ஒருநாள் ராமன் சிறிய பழத்தை குறிவைத்து அம்பை விட்டான். அம்பு நேராக பறந்து அந்த பழத்தைத் தட்டியது. லட்சுமணன் கைத்தட்டி, அண்ணா, நீ வெற்றி பெற்றாய் என்று குதித்தான். அப்போது காற்றில் மலர்கள் சிதறி விழுந்தது போல காட்சி அமைந்தது. சில வேளை அவர்கள் இருவரும் மல்லிகை, மரிகொழுந்து, செம்பருத்தி மலர்களுக்கிடையில் ஓடிக்கொண்டிருந்தனர். வண்ணத்துப் பூச்சிகள் சுற்றிச் சுற்றி பறந்தன. வசிஷ்டர் அவர்களை அழைத்தபோது அவர்கள் சிரித்தபடி திரும்பி வந்தனர். அந்த காட்சி புனிதம் நிறைந்தது போல தோன்றியது. ஒரு மாலை பெரிய ஆலமரத்தின் கீழ் ராமனும் லட்சுமணனும் அமர்ந்திருந்தனர். குரு வசிஷ்டர் தர்மக் கதைகள் சொல்ல அவர்கள் இருவரும் ஆவலுடன் கேட்டனர். சூரியன் மெல்ல மறைய அந்த வெளிச்சம் அவர்களின் முகத்தில் ஒளியாய் திகழ்ந்தது. மற்றொரு நாளில் ராமன் ஒரு தாகமடைந்த பறவைக்கு தங்கக் கலசத்தில் நீர் ஊற்றி கொடுத்தான். அருகில் லட்சுமணன் பெருமையுடன் பார்த்தான். அன்புதான் உண்மையான வில்லாளியின் சக்தி என்று குருவின் குரல் மெதுவாக ஒலித்தது. சாயங்காலம் வந்ததும் ராமனும் லட்சுமணனும் கைகளை பிடித்துக்கொண்டு அரண்மனைக்குள் திரும்பினர். வானம் ஆரஞ்சு நிறத்தில் மாறியிருந்தது. மிதமான காற்றில் மலரின் வாசனை. அவர்களைப் பார்த்து வசிஷ்டர் புன்னகைத்தார், தெய்வீக அமைதி நிறைந்த முகத்துடன். அன்று இரவு அவர்கள் தாயாரின் மடியில் அமர்ந்து அவர் சொன்ன கதைகளை கேட்டுக்கொண்டனர். வெளியில் அயோத்தி நகரம் விளக்குகளால் ஒளிர்ந்தது. ராமனும் லட்சுமணனும் மெல்ல உறங்கச் சென்றனர்.
புல்லாங்குழல் இசை காற்றில் மிதந்தது. கதை மெதுவாக முடிந்தது. அன்பும் நற்குணமும் நிரம்பிய ஒரு சிறுவயது நினைவு போல.